குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதடைந்தேன். என்னை மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் சரியா சரியா?
ஓ, எவ்வளவு தலைவலிக்குது. ஓ, எனக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு போல. ஆ, ஏதோ வித்தியாசமான வாசனை வருது, அதுவும் நம்ம ரூம்ல இருந்து. யாராச்சும் இருக்காங்களா?
பூவிழி பார்வையில் மின்னல் காட்டினாள், ஆயிரம் ஆசைகள் என்னில் ஊட்டினாள். ஏனோ ஏனோ நெஞ்சை பூட்டினாள். இரவும்
ஐயோ, முடிச்சுட்டாளே.
ஐயோ ஹிட்லர், விடிஞ்சு முடியாததுமா இந்த ஹிட்லர் மூஞ்சிலையா முழிக்கணும். ஏன் கடவுளே இப்படி என்ன சோதிக்கிற?
அடியே, இதை நான் சொல்லணும். விடிஞ்சதுமே அந்த மாதிரி ஒரு ராட்சசிக்க மூஞ்சில முழிக்க வேண்டியதா இருக்குன்னு நான் வருத்தப்படணும். ஏன் டைலாக நீ பேசிட்டு இருக்கல?
உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? ஃபர்ஸ்ட் போய் ஒரு காஃபி குடிக்கணும்.
முட்டாள், எங்கடி போற?
யோ ஹிட்லர், விடிஞ்சு விடியாததுமா ஒரு பொண்ணை இப்படி முட்டாள்னு திட்டுறே, அவனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
ஆமா, எனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல. உன்கிட்ட இருந்தா எனக்கு கொஞ்சம் கடன் தெரியா?
ம், ம், வந்துட்டான்.
பால் உழந்திருக்கு, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி?
என்ன எதுக்கு இப்ப காலையில என்ன கத்திட்டு இருக்கீங்க? நான் அப்படி என்னதான் பண்ணேன்?
ஒன்னும் தெரியாத பாப்பா மாதிரி பேசிட்டு இருக்காத. இப்போ உனக்கு பொண்ண போறியே, அதுக்கு வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்ன தாண்டி சிரிப்பாங்க.
ஹலோ ஹிட்லர், இந்த மாதிரி இன்டைரக்டா எல்லாம் பேசுற வேலையை வச்சுக்காதீங்க. எனக்கு இதெல்லாம் புரியவே புரியாது. எதா இருந்தாலும் மூஞ்சி மூஞ்சிக்கு நேரா பேசுங்க.
அடியே தங்கமான சிங்கம்.
எதுக்கு இப்படி கீழ இருந்து மேல வேற சாப்பிட்ற மாதிரி பாத்துட்டு இருக்கீங்க? அறிவில்ல? என் கோவத்தை கலப்பாதீங்க. நான் பேசிட்டே இருக்கேன், ஆனா நீங்க சிரிச்சுட்டே இருக்கீங்க.
அதுக்கு இல்லடி, நேத்து நைட்டு தானே நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
ஆ, ம், ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்னவா, ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல இருந்து ஒரு பொண்ணு வந்த அதே புடவையோட அதே பூவோட அப்படியே எழும்பி காலையில போனா என்னதாண்டி காரியம் போவாங்க.
ஐயோ ஆமால, நான் நான் அதை மறந்துட்டேனே.
அடியே, அழகா பிறந்தா மட்டும் பத்தாதுடி, அழகா யோசிக்கவும் தெரியணும். முட்டாள், போடி போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கீழே வா.
இந்த ஹிட்லரை என்னவோன்னு நினைச்சோம், ஆனா இவனுக்கும் மூளெல்லாம் வேலை செய்துப்பா. நல்ல வேலை ஞாபகப்படுத்தினாரு. அப்படி இல்லைன்னா கீழே போய் எல்லாரும் என்கிட்ட என்னென்னவோ கேட்டிருப்பாங்க. ஹிட்லர்லயும் நீ கொஞ்சம் நல்ல ஹிட்லர் தான். ஆள் நீ வர வர உன் நினைப்பே சரியில்லை. அதனடி ஹிட்லர்ல நல்ல ஹிட்லர் கெட்ட ஹிட்லர். பேசாம போய் கூலி, மறுபடியும் வந்தான் கடிச்சு கொதறிடுவான்.
என்ன இவன் காலையிலே கிளம்பிருக்கான்? அபி, காலையில எங்க போற? ஏன் இப்படி ஒரு கொஸ்டின்? ஆபீஸ் தான் போறேன் சித்தப்பா. என்னது ஆபீஸ் போறியா? உனக்கு என்ன மூளை குழம்பி போச்சா? ஆரம்பிச்சுட்டாரா? ஏன்? ஏன்னா நேத்துக்கு தான் கல்யாணம் நடந்திருக்கு, அதுக்குள்ள ஆபீஸ் கிளம்பிட்ட. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இன்னைக்கெல்லாம் ஆபீஸ் போக வேண்டாம், உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு வா. ஐயோ, இந்த ராட்சசி கூடயா? என்ன முணங்கிட்டு இருக்க? அது இன்னைக்கெல்லாம் என்னால எங்கேயும் போக முடியாது சித்தப்பா. ஆபீஸ்ல வேற நிறைய வேலை இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமான மீட்டிங்லாம் இருக்கு, அதெல்லாம் மிஸ் பண்ண முடியாது. அதெல்லாம் எனக்கு தெரியும், ஹர்ஷித் கிட்ட எல்லாமே பார்க்க சொல்லிட்டேன். அதனால நீ எங்கேயாச்சும் போயிட்டு வாடா. இப்படி அடுத்த நாளே கம்பெனிக்கு போனீங்கன்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? சித்தப்பா, ஏன் அடுத்தவனை பாக்குறீங்களே தவிர என் மனச எந்த விஷயத்தையும் நீங்க பாக்குறதே இல்லை சித்தப்பா. எல்லாம் தெரியும் அபி, தெரியாம தான் இருக்கேன்னா என்ன? உன் மனசுல நீ என்ன நினைக்கிறதுல இருந்து எல்லாமே எனக்கு தெரியும். போ போ. சித்தப்பா ப்ளீஸ். என் பேச்சுக்கே நீ மரியாதை கொடுக்கறதா இருந்தா கூட்டிட்டு போ, அப்படி இல்லைன்னா உன் கம்பெனிக்கு தாராளமா போ. நான் எதுவும் கேட்க போறது இல்ல. நான் யாரு உன்னை கேக்குறது? உன் அப்பனா உன் அப்ப சொன்னா கேட்ப, நான் சொன்னா நீ எப்படி கேட்ப? இவரும் ஒருத்தர் ஹா ஊனா ஒரு பிளாக்மெயில் வச்சிருக்காரு, சென்டிமெண்டல் இடியட். ஆனாலும் அடிக்கடி யூஸ் பண்றாரு. அதுவும் இந்த பிசாசு இந்த ராட்சசி கூட என்னை வெளியில போக சொல்றாரு.
ஷோ ஹிட்லர், நான் என்ன உன்கிட்ட என்னை வெளியில கூட்டு போன்னு சொன்னா உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே? அதுக்கே ஹிட்லர் என்ன திட்டிட்டு இருக்கீங்க?
சரி, வாயை மூடிட்டு சும்மா நில்லு. நான் சொன்னா என்ன அவர் கேட்கவா போறாரு? அததான் நீயே சொல்லி தொலையேன். பொண்டாட்டியே பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு குசு குசுன்னு எவ்வளவு அழகா பேசுறான் பாரு.
அங்கிள், அதான் அவரே சொல்றாருல முக்கியமான வேலை இருக்குன்னு.
பாரேன், பொண்டாட்டி புருஷனுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றான்னு. ரெண்டு பேரும் அவ்வளவு ஒன்னாகிட்டீங்க போல. ஐயோ, இவங்க கச்சேரி எப்பதான் முடிய போகுதுன்னு தெரியலையே. இதெல்லாம் கேட்கணும்னு என் தலை விதி.
இல்ல அங்கிள்,
அது என்னம்மா அங்கிள் கிங்கிள்னு மாமானே கூப்பிடு, அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
அதுதான் போகலன்னு சொல்றாங்கல்ல, கேட்டுட்டு நில்லுங்களேன்.
சரி, சின்ன சிறுசுக்கு அப்படிதான் சொல்லும், நமக்கு எங்க போச்சு அறிவு? நீ போடி. அவளை விடுமா, அவ கொஞ்சம் அப்படிதான். போங்க ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டு மத்தியானம் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு சாயங்காலம் வந்தா போதும்.
எது சாயங்காலம் வரைக்குமா? ஒரு பத்து நிமிஷம் கூட இந்த ஹிட்லரோட மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க முடியாது. இதுல சாயங்காலம் வரைக்கும்னு சொல்றாங்க.
ராட்சசி, அதெல்லாம் நீ நினைக்காத. சாயங்காலம் வரைக்கும் அப்படியே ஊர்வலம் போலான்னு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். ஓ,
கூப்பிடுற சைஸை பாரு, கூட்டிட்டு போய் கொலை பண்ண போறான் மாதிரி. இவனை நம்பி போகவும் முடியாது. ஆனாலும் பெரிய மனுஷன் சொல்றாரு, அதனால போவோம்.
இன்னைக்கு இந்த ராஸ்கலை கண்டுபிடிக்காம விடவே மாட்டேன். அவ மட்டும் யாருன்னு தெரியட்டும், அதுக்கப்புறமா இருக்கு கொச்சேரி. என் பூனைக்குட்டி மேலேயே கை வைக்கணும்னு நினைச்சிட்டல, இதுக்கப்புறம் அந்த கை இருக்கக்கூடாது. எங்கேயோ படிச்ச ஞாபகம், தப்பு பண்றவன் தடையே இல்லாம போக மாட்டானாமே. அப்ப இந்த பொறுக்கி ராஸ்கல் ஏதாவது விட்டுட்டு போய்ப்பானா? என்ன பர்ஸ் இது? இது யாரோடது? இது எங்கேயோ பார்த்துருக்கோமே. இது இது அந்த பொறுக்கி ரமேஷோடது இல்ல? அவனோட பர்ஸ் எப்படி இங்க? ஆனா அவன் தான் லைப்ரரி பக்கமே வரமாட்டானே. ஒருவேளை நான் நான் கெஸ் பண்ணது கரெக்டா? புரிஞ்சு போச்சுடா. அப்போ என் பூனை குட்டிக்கிட்ட தப்பா நடக்க பார்த்தவன் நீதான்ல. என்ன பழி வாங்கதான் நினைச்சு அவகிட்ட உன் புத்திய காமிக்க பார்த்திருக்க. இதுக்கு அப்புறமா உன்னை விட்டு வச்சேன்னு வச்சுக்க, நாம்பளே இல்லடா போறேன். என்னடா சொல்ற ரமேஷ்? அப்போ அந்த பிள்ளைகிட்ட தப்பா நடக்க பார்த்தது நீதானா? ஆமாடா, சாட்சாத் இந்த ரமேஷே தான். ஆனா தப்பிச்சுட்டடா குட்டி. அவளை அணு அணுவா அனுபவிச்சுட்டு எல்லாரும் முன்னாடியே கேவலப்படுத்தலான்னு பார்த்தேன். ஆனா என் பிளான் சொத்த பிடிச்சு மச்சி. அந்த நேரமா பார்த்து அந்த அரவிந்த் அங்க வந்துட்டான். என்னடா சொல்ற? அரவிந்த் வந்துட்டானா? அப்புறம் உன்னை உயிரோடவா விட்டான்? படச்சி வாய மூடு. அவனாவது என்னை பாக்குறதாவது. அவன் உள்ள வர்றதுக்கு முன்னாடியே நான் வெளியே வந்துட்டேன். சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத மச்சி, இதெல்லாம் உன் நல்லதுக்கே இல்லடா. நீ தான் அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தேன்னு அந்த அரவிந்துக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான். எதுக்குடா அப்படியே லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க? நான் என்ன காமெடியா சொல்லிட்டு இருக்கேன்? லூசு பயல, நீ சொல்றதை கேட்டா சிரிக்காம வேற என்ன பண்ணுவாங்க? என்ன சொன்ன? அந்த அரவிந்துக்கு மட்டும் உண்மையை தெரிஞ்சா அப்படியே என்ன பொழந்து கட்டிடுவாரா? எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் காசு தந்து கூடவே இல்ல அனுபவிக்கவும் தந்து வச்சிருக்கேன். இருந்தும் அவனுக்கு அருமை பெருமையெல்லாம் என்கிட்ட வந்து பாட்டிட்டு இருக்கல்ல. என்ன சொன்ன? என்ன பொழந்துருவான்ல. அவன் முன்னாடியே அவனோட ஆளு மேல கொய் வைக்கிறேன்டா. கிழிச்ச. சுச்சோ, இவங்க இங்க பேசாம பின்னாடி போயிடலாம். முடிஞ்சா என் ஆளு மேல கைய வச்சு பாருடா. பொறுக்கி, அதான் சொல்றேன்ல, கைய வச்சு பாருடா. ஏய், அங்க என்ன பாக்குற? என் முன்னாடி ஓ முன்னாடி தான் நிக்கிறா. எங்க கை வையேன் மச்சி, எனக்கு இப்ப நீ கை வச்சே ஆகணும். வைடா. டேய், அந்த அரவிந்த் இப்ப இவனை கொளுத்திடுவான்டா. வாடா, பேசாம போயிடலாம். நில்லுடா, அவனுக்கு மட்டும் தெரிஞ்சது கொலை பண்ணிடுவான்.
சீனியர் வேணாம் சீனியர், எனக்கு பயமா இருக்கு, வேணாம் ப்ளீஸ், நம்ம போயிடலாம்.
என் செல்லமே சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் நான் மறுத்து பேசுவேனா? ஏய் பூனைக்குட்டி, நீ கிளம்பு, நான் இங்க முக்கியமான ஒரு சீனை முடிச்சிட்டு வரேன், சரியா?
சீனியர்.
செல்லம் போ. அப்புறம் துடுப்புங்களா, நீங்களாம் போறீங்களா இல்ல வாங்கிட்டே போறீங்களா?
ஐயோ சார், நான் உங்க அடிமை சார். டே ரமேஷ், நான் போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வரேன்டா. நீ அது வரைக்கும் பேச்சு கொடுத்துட்டே இரு. இப்ப ஆரம்பிக்கலாமா? இந்த மூஞ்சி தானடா, இந்த மூஞ்சி தானே என் சௌமியா, என் சௌமியா அப்படி பார்த்துச்சு. ஒண்ணு விட்டுடா, என்ன தொட்ட அதுக்கு சேர்த்து நான் உன்னை பழி வாங்குவேன். ஓ பழி வாங்குறியா? எங்க இப்ப வாங்கு. நீ நானும் கொத்தைக்கு தானே இருக்கும். ஆம்பளையா இருந்தா என்கிட்ட மோதுடா. அது இல்லாம பொட்ட மாதிரி பொம்பளை பிள்ளைகிட்ட போய் மோதிட்டு இருக்க. வலிக்குதுடா, வலிக்கட்டும்டா. அவளுக்கும் அப்படித்தானே வலிச்சிருக்கும். அரவித்து வேணாம், நீ தப்பான இடத்துல மோதிட்டு இருக்க. பேசுவ இனி வாயை திறந்து பேசுறதுக்கு வாய் இருக்காது. ஆ, அம்மா எடா வலிக்குது விடு. இதுக்கப்புறம் என் சாமி பின்னாடி எப்பயாச்சும் உன்னை பார்த்தேன், இப்போ உயிரையாவது விட்டுட்டு போறேன். அதுக்கப்புறம் உன் உடம்புல உயிர் கூட இருக்காது போருக்கு.
ஏங்க நீங்க இப்படி இருக்கீங்க? அவன் என்கிட்ட தானே தப்பா நடந்துக்க பார்த்தான், அதுக்கே நீங்க அவனை மாட்டு அடிக்க மாதிரி அடிக்கீங்க. அதுதான் எனக்கு எதுவுமே ஆகலையே. கடவுளை பார்த்துதான் அவங்கள அனுப்பி வச்சுட்டாரே. ஆனா திரும்ப திரும்ப நீங்க அவன் கூட வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, நீங்க எவ்வளவு டல் ஆயிட்டீங்க. எனக்காக ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்க நீங்க எப்பவுமே நீங்க சொல்றது மட்டும் தான் கரெக்ட்னு நினைக்கிறீங்க. அடுத்தவங்க சொல்றத கேக்குறதே இல்ல. உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
ஓ, எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நீ ஏன் உயிரெடுக்க மாட்ட? உனக்கு தான் என் மேல ஒண்ணுமே இல்லையே.
யாருங்க சொன்னது அப்படி? ஐ I love யூங்க. நானும் உங்களை உண்மையா லவ் பண்றேங்க.
ஏய் என்ன சொன்ன? என்ன சொன்ன நீ இப்போ? இன்னொரு வாட்டி சொல்லு. ஏய் ப்ளீஸ் டி சொல்லு, என்ன சொன்ன?
அது அது வந்து நான் ஆ ஒன்றும் சொல்லலையே. நான் என்ன சொன்னேன்? நான் ஒண்ணுமே சொல்லலை. என்னை விடுங்க, நான் போகணும்.
அடி எங்கடி ஓட பாக்குற? சொல்லிட்டு போ. என்ன சொன்ன என்ன சொன்ன சொல்லுடி. இப்ப சொல்ல போறியா? இல்லைன்னா என் பனிஷ்மெண்டே வேற மாதிரி இருக்கும்.
ஐ I love யூடா லூசு பயலே. I love you, I love you, I love you.
நிஜமாவா?
ம்.
இல்ல நான் உன்னை காப்பாத்துனதுக்காகவா?
ஐயோ, காப்பாத்துனதுக்காக யாராச்சும் அவங்களே தருவாங்களா? ஏங்க
என்னடா
பயமா இருக்கு.
அதான் நான் இருக்கேன்ல.
வேணாங்க
ப்ளீஸ் எனக்காக.
கன்னியின் கழுத்தை பார்த்தால் மணமாகவில்லை.
காதலன் மடியில் பூத்தாள் ஒரு பூ போலே. மன்னவனே உன் விழியால் பெண் விழியை மூடு. அதரவாய் சாய்ந்து விட்டால் ஆரிரரோ பாடு ஆரிரரோ.
ஷாலினி, என்னால இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியல. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா போறத பார்த்து என் வயிறு எரியுது. ஷாலினி, ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டு தடவை நான் உனக்காக போட்ட பிளான் அப்படியே சொதப்பிடுச்சுடி. உன்னை என்ன பண்ணலாம் எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் ஆசைப்பட்ட என் அபி மாமாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டல்ல, அதோட என் கண்ணு முன்னாடியே ஒன்னா போற. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பத்தி எரியுதுடி. அடியே ஷாலினி, உன்னை உன்னை என்ன பண்ணா தகும்? ஐயோ, அபி மாமா கிட்ட இருந்து இவளை இவளுக்கு எப்படி பிரிக்கிறது? இதுக்கு என்ன வழி பண்ணலாம்? ஆனா ஒண்ணுடி, இதுக்கப்புறம் நான் போடுற பிளான் சொதப்பவே சொதப்பாது. இந்த வீட்டுல இருந்தே உன்னை துரத்துறேன்டி. சின்ன கொஞ்ச நாள் தான், நல்லா சுத்திக்கோ என் மாமா கூட. என் அபி மாமாவோட மனசுல இருந்து உன்னை துரத்துறேன்டி. அவனோட பார்வையும் உன் மேல ஏதோ புதுசாதான் விழுது. கவனிச்சுக்கிறேன் மாமா, உன்னையும் சேர்த்து. எவ்வளவு நாள் உன் பின்னாடியே அலைஞ்சிருப்பேன். என்ன என்னை எட்டி கூட பாக்குறது இல்ல. ஆனா நேத்து வந்தவள நீ அப்படி பாக்குறல. இருடா, உனக்கும் இருக்கு. என் கைக்கு மட்டும் வா, அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன். தூக்கமா வருதே.
என்னடி உனக்கு என்ன பார்த்தா நக்கலா இருக்குல்ல? டிரைவர் மாதிரி தோணுதோ? தூக்கம் வருதுன்னா வீட்லயே தூங்க வேண்டியதானே, எதுக்கு என் கூட வந்து ஏன் டைமே வேஸ்ட் பண்ற இடியட்.
அதுவா, உங்களை மாதிரி வித்தியாசமான பிராணிங்க கூட இருக்கும்போதெல்லாம் தூக்கம் தானங்க வரும்.
என்ன இவ, நம்ம ராட்சசி தானே இது? சாரி கட்டினதும் ஒரு மார்க்கமா தெரிகிறாளே. ஹபி, இந்த பொண்ணுக்கு சவகாசமே வேணாம். அதுலயும் இவளோட சவகாசம் உனக்கு வேணவே வேணாம்டா.
என்ன ஹிட்லர், என் அழகுல அப்படியே மயங்கிட்டீங்க போல.
ஓஹோ, மேடம்க்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கா? உன் மூஞ்சி முன்ன பின்ன கண்ணாடியில பாத்திருக்கியாடி நீ? சின்னங்காதடி, என்னவோ மாதிரி இருக்கே. ஐயோ ஹபி, இவளை எங்கேயாவது இறக்கி விடுடா. பார்த்துட்டே இருந்தாலே என்னவோ தோணிட்டே இருக்கு. தூங்கு மூஞ்சிங்க, சோம்பேறிங்க. எப்பவுமே தூங்கி தூங்கி பழகுனதுங்க கண்ட கண்ட இடத்துல தான் தூங்க தான் செய்யும். உங்களெல்லாம் கூட்டிட்டு வரவனுங்க தான் முட்டாள்.
ஆமா ஆமா, நான் தூங்க மூஞ்சினா நீங்க சிடு மூஞ்சி ஹிட்லர் வந்துட்டார் பெருசா பேசுறதுக்கு.
ச்சே, இப்படி கூடே வந்து உயிரை வாங்குது.
ஐயோ, அப்படி ஒண்ணும் நீங்க சலிச்சுக்க வேணாம். நான் ஒண்ணும் உங்க கூட ஆசைப்பட்டெல்லாம் வரல. மாமா சொன்னதுக்காக மட்டும்தான் வந்தேன். ரொம்பலாம் இமேஜினேஷன் பண்ணிக்காதீங்க.
உனக்கு இப்ப எங்க போகணும்?
அதுவா, எனக்கு உங்க கூட எங்கேயும் வரணும்னு அவசியமே இல்லை. திரும்ப வீட்டுக்கே போங்க.
வீட்டுக்கோ? என்னமோ நான் இவ கூட ஆசைப்பட்டு வந்த மாதிரி ஓவரா பில்டப் பண்றான். எங்கேயும் வர மாட்டேனா எதுக்கு என் கூட இப்ப வந்தா? இதுல புடவை பூ பொட்டு ச்சே ஓவரா தான் பண்றான் பிசாசு.
இவருக்கு பெரிய ஹீரோன்னு நினைப்பு. இந்த ஹிட்லர் கூட எவ போவா? சுத்த போரிங்கா இருக்குப்பா. இந்த ஆளோட மூஞ்சிய பார்த்தாலே தூக்கம் தூக்கமா வருது.
அடியே பொண்ண
என்ன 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 பண்ணுவீங்க?
படுப்பு
அது அந்த பயம் இருக்கணும். Stop stop stop.
ஏண்டி கத்துற? அதெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியாது. சாம வா, உன்னை கூட்டி போறதே பெருசு.
ஐயோ நிறுத்த சொல்றீங்களா? நிறுத்துங்க. நீங்க நினைச்சதை மட்டும் தான் பண்ணுவீங்களா? வண்டியை நிறுத்துங்க.
முடியாதுடி, இது ஏன் கார், என்னாலலாம் நிறுத்த முடியாது. வாயை மூடிட்டு வா.
ஐயோ இப்ப நிறுத்தலைன்னா வண்டியில இருந்தே குதிச்சிருவேன்.
ஏய் நீ என்ன லூசா? அறிவு கட்டத்தனமா பண்ணிட்டு இருக்க. ஏதாவது ஒரு நடந்துச்சுன்னா உன் அம்மா அப்பாக்கு யாரு பதில் சொல்லுவாங்க? அதோட என் மாமா கிட்ட நான் என்ன சொல்லுவேன்? என்னை நம்பி தானே உன்னை அனுப்பியிருக்காரு.
நீங்க ஒன்னும் ஓவரா திங்க் பண்ண தேவையில்ல. வண்டியை நிறுத்த சொன்னா நிறுத்தணும். அதை விட்டுட்டு ஓவரா பண்ணா இப்படிதான் பண்ணுவேன்.
ஐயோ சோதனை, இறங்குடி. இந்த லூசிக்கும் எங்கதான் போறா? கடவுளே, எனக்குன்னு இந்த பொண்ணுங்களை சோதனைக்கே கடவுள் அனுப்புவாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது?
பாட்டி எப்படி இருக்கீங்க பாட்டி?
அம்மாடி சாலினி,
பரவாயில்லையே பாட்டி, நான் தானே கண்டுபிடிச்சிட்டீங்க. நானும் நீங்க என்ன மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
உன்னை போய் எப்படிமா மறக்க முடியும்? இப்ப நான் இந்த நிலைமையில இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே நீதான். நான் பெத்த ரெண்டு பிள்ளைங்களும் என்ன அனாதையா நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்கம்மா. கண்ணு தெரியாத நான் எங்கடா போகன்னு தவிச்சிட்டு இருந்தம்மா. நடு ரோட்ல நின்னு என்ன நீ வாடகை கொடுக்க வச்சிருந்த பணத்தை வச்சு என்ன பூக்கடைய ஆரம்பிச்சு கொடுத்த. உன்னை உன்னை எப்படி கண்ணு என்னால மறக்க முடியும்? ரெண்டாவது தடவையா உயிர் கொடுத்த உன்னை எப்படிமா மறப்பேன்?
இவளும் நம்மள மாதிரியே பாசத்துக்கு தான் அடிமையாகி இருக்கா போல. ஆனா
என் பிள்ளைங்களை நான் எப்படி பாத்துக்கிட்டேன் தெரியுமாமா? அவங்க எல்லாம் படிச்சு பெரிய ஆளா வர வரைக்கும் நிறைய கஷ்டங்களை தாங்கிக்கிட்டேன். ஆனா அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன மறந்துட்டாங்களேம்மா.
பாட்டி அழாதீங்க பாட்டி, அவங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். அவங்களோட தாயை கடைசி வரைக்கும் கூடவே வச்சு பார்த்து புண்ணியம் தேடுறதுக்கு அவங்களுக்கு கொடுத்து வைக்கலாமா? ஒரு நாள் அவங்க பிள்ளைங்க அவங்கள இந்த நிலைமைக்கு கொண்டு வரும்போதுதான் புரிஞ்சுப்பாங்க. சரி அதை விடுங்க பாட்டி, நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்லம்மா, இன்னும் சாப்பிடல கண்ணு.
அச்சோ என்ன பாட்டி நீங்க வயசான காலத்துல ஒழுங்கா சாப்பிட்டா தானே நல்லா தெம்பா இருக்க முடியும். நானே வாங்கிட்டு வரட்டுமா?
எல்லாம் கொண்டு வந்திருக்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிடுறேன். நேரம் அவளை பத்தியாடா?
ம் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். இதுக்கப்புறம் நான் உங்களை அடிக்கடி பார்க்க வருவேன்.
அம்மாடி, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கம்மா. என் மனசு நிறைஞ்சிருக்கு. உன்னை உன்னை பார்த்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பாட்டி, அப்புறம் எனக்கு க- கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். உன் நல்ல மனசுக்கு நீ உன் புருஷன் கூட நூறு வருஷம் ஒன்னா வாழுவ. குழந்தை குட்டிக்கு பெற்று சந்தோஷமா இருக்கணும்.
சரி பாட்டி, நான் கிளம்புறேன்.
கொஞ்சம் பூ வச்சுக்கம்மா.
வேணாம் பாட்டி, நான் வச்சிருக்கேன்.
அப்போ இந்த பாட்டி இருந்தா வச்சுக்க மாட்டல்ல?
தாங்கம்மா.